ஹல்லேலூயா. கேட்க பண்ணி நம்மை பலப்படுத்தினவர் காண பண்ணி நம்மை மகிழ பண்ணுவாராக. எத்தனை பேர் நம்புகிறீர்கள்? என் காதினால் கேட்டவைகளை என் கண்களினால் கர்த்தர் காண பண்ணுவார் என்று விசுவாசிக்கிறவர்கள், என் துக்கத்தை எல்லாம் கர்த்தர் சந்தோஷமாய் மாற பண்ணுகிறவர். ஆமா, நீங்கள் அழுது புலம்புவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம். ஆமா, நீங்க அழுவீர்கள்னு சொல்லல, அழுது புலம்புவீர்கள்னா எக்ஸ்ட்ரீம் அது. ஆமா, ஒருத்தங்க அழுது புலம்புறாங்கன்னா அது எக்ஸ்ட்ரீம். சும்மா அழுறதுக்கும் அவன் புலம்பி அழுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. புலம்பல் வருதுனால், புலம்பி ஒருத்தங்க அழுறானாலே அது வந்து அந்த பெயின் வந்து எக்ஸ்ட்ரீம். ஆண்டவர் சொல்ற, நீங்கள் அழுது புலம்புவீர்கள் சொன்ன பிறகு அந்த எக்ஸ்ட்ரீமா சந்திச்சாலும் உன் துக்கத்தை நான் சந்தோஷமாய் மாற பண்ணுவேன். என் ஆண்டவருடைய வாக்கு பொய் சொல்லாது என்று விசுவாசிக்கிறவங்க, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்து விடும். உங்கள் துக்கம், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம். நம்பிக்கையோட கலங்கிடவே மாட்டேன், கலங்கிடவே மாட்டேன், கலங்கிடவே மாட்டேன்.